வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாகர்கோவிலில் நடைபெற்ற காவலர்கள் மற்றும் தீயணைப்பு துறை சுதந்திர தின விழா கொண்டாட்டம். நாகர்கோவிலில் நடைபெற்ற காவலர்கள் மற்றும் தீயணைப்பு துறை சுதந்திர தின விழா கொண்டாட்டம். நமது நாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டென்னிசன் ரோட்டில் உள்ள ஓய்வு பெற்ற காவல்துறை அலுவலர் சங்க கட்டிடத்தில் வைத்து காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் சார்பில் அதன் சங்கத் தலைவர் MS Selvaraj, மாவட்ட துணை கண்காணிப்பாளர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அனைத்து உறுப்பினர்களும் மரியாதை செலுத்தி மற்றும் தேசிய கீதம் பாடினார்கள். மேலும் நம் ஓய்வூதிய தந்தை என போற்றப்படும் அமரர் TS Nagara திருவுருவப் படத்தை தலைவரும் மற்றும் சங்க ஸ்தாபகர் அமரர் அந்தோணிசாமி திருவுருவப் படத்தை அவருடன் பயணித்த சங்க முன்னாள் செயலர் ராஜசிங்கும் சங்க கட்டிடத்தின் உள் அரங்கில் திறந்து வைத்தார்கள். சங்க கட்டிடத்தின் உள் அரங்கில் திறந்து வைத்தார்கள். இதில் துரதிருஷ்டம் முன்னாள் சங்க தலைவர் மரணம். அவர் மரணத்திற்கு பின்தான் ஒரே தலைமையில் இயங்கிய நம் சங்கம் வேலுச்சாமி மற்றும் அமரர் சக்திவேல் என்ற இரு தலைமையின் கீழ் பிரிந்தது வரலாறு. மேலும் இங்கு அரங்கை நிரப்பிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும், வர இயலாத நண்பர்கள் மீது எந்த கோபமும் இல்லை. நீங்களும் இச்சுதந்திர தின விழாவில் கொடியேற்றியதை கேள்விப்பட்டு இந்த சங்கம் சார்பில் நாங்கள் மனமாற பாராட்டுகிறோம். இச்சங்கத்தின் செப்டம்பர் மாத கூட்டம் 14/9/2024 அன்று காலை 10 மணிக்கு தக்கலை அரசு அலுவலர் சங்க கட்டிடத்தில் வைத்து நடைபெறும். இக்கூட்டத்தில் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சங்க பொதுக்குழு கூட்டம் நாகர்கோவிலில் நடைபெறுகிறது. அனைவருக்கும் வந்து செல்ல வசதியாக வடச்சேரி பஸ் நிலையம் அருகே ஒரு சிறந்த மண்டபத்தில் வைத்து நடத்த முடிவு எடுக்கப்பட்டது.